முப்பத்தி ஆறு குருமார்களிடம் கற்ற வித்தை, இருபத்தெட்டு வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் Pandit Vijay அவர்களின் V L B ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து நூறு பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் ஒன்றாம் பாவக வகுப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
இப்போ நம்ம ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்கிறது மூலிமா நோய்கள் சரியாகுமா சார்?
இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்முடைய உடம்புல ஏற்படுத்துகின்ற பெரும்பாலான உடல் நோய்களை குணப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய மருந்து. உங்களோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரில் கான்ஸ்டண்ட்டாக அந்த அதிர்வலைகளுக்கு நீங்கள் எக்ஸ்போஷர் ஆகும்போது உங்களோட ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். எப்படி மனிதனுடைய மனதை ஒரு ஆற்றல் மிக்க மனிதனாக அவனை மாறுறதுக்கு ஃப்ரீக்குவன்சிஸை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சி. கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் கண்களால் உங்களுடைய தோள்பட்டையை நீங்கள் அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா வலி குறைவதை நீங்கள் உணர முடியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை கொடுத்துருக்கோம். அந்த வகையில் வாழ்வியலில் மருத்துவமும் ஒன்று தான், மருத்துவத்தை தனியாக பார்க்க வேண்டாம்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய Dr Gowthaman சார் தான் இன்றைக்கி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்குமா, thank you.
Sir, கடந்த பதிவு நம்மளுடைய பதிவு நிறைய பேர் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. நோய் வருவதற்கான காரணம் என்ன, அதை ஆன்மீக முறையில் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை நம்ம அப்படியே தொடர்ந்து பேசலாம் சார். இன்னைக்கு எனக்கு முதல் சந்தேகமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரங்கள் மூலியமாக நோய்களை சரி செய்யலாமா அப்படின்றது தான். இப்போ நம்ம ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்கிறது மூலியமா நோய்கள் சரியாகுமா சார்?
நிச்சயமா சி இன்றைக்கு நம்முடைய உடலோட இயக்கம் அப்படிங்கிறது, உடலுடைய அமைப்புங்கிறது முதல்ல மூன்று தோஷங்கள், வாதம், பித்தம், கபம்ங்கிற தோஷம்.
ம்
அடுத்து வர்றது தாதுக்கள். உடலில் இருக்கக்கூடிய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம்.
ம்
இதுக்கு அடுத்து வர்றது சக்கரங்கள்.
ம்
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்யா, சஹஸ்ரஹாரம். இதுக்கு அடுத்து வர்றது அஞ்சு அவயங்கள், அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷங்கள்.
ம்
இதுக்கு அடுத்து வர்றது நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள். இன்றைக்கி உடம்புன்னு நீங்கள் பார்க்குறது கண், மூக்கு, காதுன்னு இருந்தாலும் கூட உடம்போட ஒர்க்கிங் அப்படிங்கிறது வர்மங்கள்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி தோஷங்கள் வரையிலும், தோஷங்கள்லேருந்து வரக்கூடிய பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய எனர்ஜி திரும்ப வர்மங்கள் வரையும் போய் வரும்போது தான் நம்முடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அதே போல் உடம்பு உருவாக்கக்கூடிய சக்தி, இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கோம்னா சாப்பிட்ற சாப்பாடு, சுவாசிக்கிற காற்று, பிரபஞ்சத்திலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய சக்தி, இது மூணும் நம்ம உடம்புக்குள்ளே போய் உடல் உருவாக்கக்கூடிய சக்திக்கு பேர் தான் பிராணசக்தின்னு பேர்.
ம் ம்
இந்த ரெண்டு விஷயமும் சரியாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதில் குறிப்பாக வந்து இந்த சக்கரங்கள், ஸ்தூல சாரீரம், சூக்ஷ்ம சாரீரம். ஃபிசிக்கலாக நம்ம பார்க்கக்கூடியது ரத்தம், சதை, இதெல்லாம் இந்த தோஷங்களும் தாதுக்களும் நம்ம உணரக்கூடிய ஸ்தூல சாரீரத்துடைய பகுதிகள்.
ம். Okay sir.
அப்புறம் சூக்ஷ்ம சாரீரம், அதாவது அவயங்கள் அண்ட் வர்மங்கள் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த ரெண்டு எனர்ஜியும் பிரிட்ஜ் பண்ணக்கூடியது தான் இன்றைக்கு நம்ம சக்கரங்கள்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ இந்த சக்கரங்கள் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்னா, இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்முடைய உடம்புல ஏற்படுத்துகின்ற பெரும்பாலான உடல் நோய்களை குணப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய மருந்து.
ஓ!
உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து மூன்று ஆராய்ச்சிகள். ஃபஸ்ட்டு ஆராய்ச்சி வந்து ஜப்பானில் பண்ணாங்க.
ம். Okay sir.
இன்றைக்கி ஜப்பான் தான் கேன்சரில் இன்றைக்கி அதிர்வலைகள் மூலமாக நோயை குணமாக்கக்கூடிய முயற்சிகளில் ஜப்பான் தான் இன்றைக்கி ஆராய்ச்சியில் நம்பர் ஒன்னில் இருக்காங்க.
ஓ!
இப்போ ஒரு புற்றுநோயாளி வராங்க அப்படின்னா மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, டயக்னோஸ்டிக் இருக்கிறதுலே பெஸ்ட்டு எம்ஆர்ஐ பெட் எல்லாம் எடுக்கிறாங்க. எந்தெந்த இடங்களில் பாதிப்பு இருக்குன்னு பார்த்து சில வகையான அதிர்வலைகளுக்கு அந்த நோயாளிகளை உட்படுத்துகிறாங்க.
வெறும் ஃப்ரீக்வன்சிஸ் மட்டும் போதுமா சார்?
வெறும் ஃப்ரீக்வன்சிஸ் மட்டும்.
ஓகே.
இந்த ஃப்ரீக்வன்சிஸை கரெக்டாக அவங்க பண்ணும்போது அதில் நிறைய வகையான ஃப்ரீக்வன்சிஸ், எலும்புக்கு ஒன்று, தசைக்கு ஒன்று, கல்லீரலுக்கு ஒன்று, அந்த மாதிரி விதவிதமான ஃப்ரீக்வன்சிஸ்.
ம்.
அந்த ஃப்ரீக்வன்சிஸ் அவங்க யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த டார்கெட்டட் ஏரியாவில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது எந்த சலனமும் இல்லாமல் வலியும் இல்லாமல் அந்த கட்டிகள் கரைந்து போகிறது அப்படிங்கிறத இன்றைக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஓ!
இது நம்பர் ஒன்.
ம்.
செகண்டு, ஜப்பானில் இன்னொரு ஆராய்ச்சி, தண்ணீரை எப்படி மருந்தாக பயன்படுத்த முடியும்,
ஓகே சார். தண்ணீர மருந்தா?
மருந்தாக எப்படி மாற்ற முடியும். ஸோ அதுலேயும் என்ன பண்ணுறாங்க, ஒரு தண்ணீர் குடுவையை வந்து நிறைய கெட்ட மாதிரி இருக்கக்கூடிய, கெட்டது நடக்கக்கூடிய, கெட்டது பேசக்கூடிய ஒரு அறையில் வைக்கிறாங்க.
ம்.
இன்னொரு அறையில் மந்திரங்கள், அவங்க ஜப்பானிய புத்த மதத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களை மட்டும் கேட்கக்கூடிய ஒரு அறையில் வைக்கிறாங்க. Twelve hours.
ம்.
அதுக்கப்புறம் எடுத்து அந்த தண்ணீருடைய மாலிகுலர் ஸ்ட்ரக்சரை ஸ்டடி பண்ணும்போது சாதாரணமாக கெட்ட விஷயங்களை கேட்கக்கூடிய, கெட்டது நடக்கிறத எனர்ஜைஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீருடைய மாலிக்யூல் சிதைந்து போயிருந்தது. இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த மாலிக்யூல் அழகாக மாறி இருந்தது.
Okay sir.
So இந்த ரெண்டு ஆராய்ச்சி, இது கூட ஜெர்மனில் நடந்த ஆராய்ச்சி, இப்போல்லாம் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் நடந்த ஆராய்ச்சி, எப்படி மனிதனுடைய மனதை ஒரு ஆற்றல் மிக்க மனிதனாக அவனை மாறுறதுக்கு ஃப்ரீக்குவன்சிஸை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சி.
Okay sir.
இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி செவன் வரலும் நடந்த ஆராய்ச்சி. ஆக்சுவலாக ஹிட்லரோட டைம்லேருந்து ஆஃப்டர் ஹிட்லர் ஆல்சோ அதை கண்டினியூ பண்ணாங்க. அப்புறம் அதுக்கான எதனால் நிறுத்துனாங்கன்னு தெரியல.
ம்.
சூப்பர் சோல்ஜர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அந்த காலத்தில் ரொம்ப பெரிய அளவில் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு கான்செப்ட். அதாவது ஒரு மனிதனை ஆற்றல் மிக்க மனிதனாக மாற்றி ரொம்ப திறம்பட அவங்கள வேலை செய்ய வச்சு ஒரு ஸ்பெஷல் ஆர்மியை உருவா, இன்னைக்கு கமாண்டோஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்.
ம்.
அது வெறும் ட்ரைனிங்கில் இல்லாமல் எனர்ஜைஸ் பண்ணக்கூடிய கான்செப்ட். அதில் பண்ணும்போது அதுலேயும் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் இருந்தது நம்ம பார்த்தோம்.
ஸோ இந்த அதிர்வலைகள் இன்றைக்கி ஏற்படுத்தக்கூடிய ஃப்ரீக்வன்சிஸ் எல்லாமே இன்றைக்கி நம்மளோட டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சரல் லெவலில் ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்க சயின்ஸில் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். புத்த மதத்தை நம்ம எடுத்தாலும், நம்முடைய இந்து சமய கோயில்களை நம்ம எடுத்தாலும், ஈவன் இஸ்லாமில் எடுத்தாலும், ஈவன் நம்ம கிறிஸ்துவ மதத்தில் எடுத்தாலும், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரங்களும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளும் இன்றைக்கி வந்து பெரும்பாலும் நம்ம பைபிள் பார்க்குறது நம்ம மொழியில் மொழிபெயர்த்த விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆனால் அதோடைய ஆதி மொழின்னு எடுத்து பார்த்தோம்னா அவங்க உருவாக்கக்கூடிய பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அதோட ஃப்ரீக்வன்சிஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஹீலிங் பவர் மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை.
ம்.
ஸோ அந்த காலத்தில் ஒரு ஒரு கோவிலுக்கு நம்ம போக சொல்கிறோம், இல்லை ஒரு மந்திரத்தை நம்ம கேட்க சொல்கிறோம் அப்படின்னும் போது பொதுவாக நம்மளுடைய தெய்வ விபாஷ சிகிச்சையில் மணி மந்திர ஔஷத தியானம் தான்.
ம்.
அப்போ அந்த ஃப்ரீக்வன்சிஸ் ஆஃப் மந்திரங்களை நீங்கள் கேட்கும்போது உங்களோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரில் கான்ஸ்டண்ட்டாக அந்த அதிர்வலைகளுக்கு நீங்கள் எக்ஸ்போஷர் ஆகும்போது உங்களோட ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். So மந்திரத்தின் மூலமாக நோய்களை குணப்படுத்த முடியுமா?
Okay sir.
மந்திரத்தால் மட்டும் நோய்களை குணப்படுத்த முடியாது. ஆனால் நம்மளோட ஹீலிங் ப்ராசஸில் மந்திரமும் ஒரு பகுதியாக இருக்கும்போது உங்களோட ஹீலிங் பெட்டராகிறத நம்ம பார்க்க முடியும்.
ம். கண்டிப்பா.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சைக்கலாஜிக்கல் ரிசர்ச் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் தலையிலிருந்து கால் வரையிலும் உங்கள் கண் பார்க்கக்கூடிய இடங்களில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உறுப்புகளில் நோய்கள் வராமல் இருக்கும். ஏதாவது நோய் இருந்தாலும் குணமாகும். உதாரணத்துக்கு உங்களுக்கு தோள்பட்டை வலினா கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் கண்களால் உங்களுடைய தோள்பட்டையை நீங்கள் அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா வலி குறைவதை நீங்கள் உணர முடியும். இதை நீங்கள் கூட வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓ!
உங்களுக்கு ஒரு தலைவலி வருதுன்னா கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் கண்களால் கண்ணாடியில் தலையை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவலி குறைந்து போகிறத பார்க்க முடியும்.
Okay sir. கண்டிப்பா சார்.
சரி,
எல்லாருமே ப எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்.
இதுடைய ஒரு தாத்பரியம் தான் இன்றைக்கி கந்தசஷ்டி கவசம்.
ஓ!
கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் பாராயணம் பண்ணும்போது உங்களுடைய கண்களை காக்க, மூக்கை காக்க, நாவை காக்க, மார்பை காக்க, கைகளை காக்க, தலைமுடியை காக்கன்னு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லாத்தையும் காக்கா காக்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ என்ன ஆகுது? உங்களுடைய இன்வாலன்ட்ரியாக நீங்கள் உங்களோட ஆர்கன்ஸில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
அதனால தான் இன்றைக்கி கந்தசஷ்டி நம்ம படித்தோன்னாலும் கேட்டோன்னாலும் இன்றைக்கி உலகத்தில் ஏற்படுகின்ற உடல், மனம், ஆன்மா சார்ந்த நோய்களே நமக்கு ஏற்படாதுன்னு சொல்லுது.
ஓ!
ஸோ இன்றைக்கி மந்திரங்களால் நம்ம ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியுமா? நூறு சதவீதம் முடியும். மந்திரங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய கன்வென்ஷனல் தெரப்பியோட அடிஷ்னலாக நம்ம இந்த ஃப்ரீக்குவன்சி தெரப்பியோ அல்லது மந்திரங்கள். சரி, இது இதில் இன்னொரு ஒரு கேட்சிங் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு உதவுற மந்திரம் எனக்கு உதவாது, அதனால தான் நாங்கள் மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியில் நாங்கள் சொல்கிறது, உங்களுக்கு ஜாதகத்தில் தோஷங்கள் எப்படி இருக்குது, கிரகாச்சாரங்கள் எப்படி இருக்குது, தசைகள் எப்படி இருக்குது, என்ன கிரக தோஷம் இருக்குங்கிறத பார்த்து அதை மாற்றுறதுக்கு எந்த வகையான மந்திரங்களை நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அந்த மந்திரங்களை கேட்கணும்.
ம்.
இது வந்து பர்மனன்ட் கிடையாது. எப்படி கிரகங்கள் மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மந்திரங்களுடைய கேட்கும் விஷயமும் மாறிக்கிட்டே வரும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி சயின்டிஃபிக்காக இதை நம்ம அப்ரோச் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். சரி, அந்த காலத்தில் நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு ஜோசியர் இருப்பார்.
ம்.
அவங்கெல்லாம் நியூ இயர்க்கு வருவாங்க, நம்ம பிறந்த நாளைக்கு வருவாங்க, வீட்டில் நல்லது கெட்டது நடந்தால் வருவாங்க. வந்துட்டு நம்ம ஜாதகத்தை பார்த்து இதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சாதாரணமாக சொல்லுவாங்க.
ம்.
பட் அது வந்து நம்மளோட ஹெல்த்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஃபேக்டராக இருக்கும். இன்றைக்கி மந்திரங்கள் நோயை குணப்படுத்துமா? நூறு சதவீதம் குணப்படுத்துமா?
கண்டிப்பா சார். அதாவது மேனிஃபெஸ்டேஷன் வந்து மணிக்கு மட்டும்தான் ஹெல்ப்ஃபுல் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் ஹெல்த்துக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அடுத்து வந்து எந்த நோய்க்கு என்ன தீர்வுன்றதை பார்க்கலாம் சார். எதனால் இந்த நோய் வருது அப்படின்றதையும் பார்க்கலாம் சார். நிறைய பேருக்கு வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். சிறுநீரகத்தில் ஒன்று கல்லாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை சிறுநீரகத்தில் இருக்கும். சிலருக்கு வந்து இந்த டயாலிசிஸ், லைஃப் லாங் டயாலிசிஸ் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க என்ன மாதிரியான பிரச்சனை இவங்களுக்கு இருக்கு, இவங்க எது இதுக்கு வந்து எந்த கோவிலுக்கு போகணும் சார்?
சரி, முதல்ல வந்து இந்த சிறுநீரக பிரச்சனை ஏற்படுவதற்கு ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னென்னா, உங்களுடைய உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மூன்று சக்கரங்களுடைய பாதிப்பு.
ம்.
மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம். இந்த மூணத்தோட சக்தி ஓட்டங்கள் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு ரெண்டு நோய்கள் ஏற்படலாம். ஒன்று சர்க்கரை நோய், இன்னொன்று கிட்னி நோய்.
ம்.
இது ரெண்டுமே அண்ணன் தம்பிங்கிறத நீங்களே புரிஞ்சிக்க முடியும். நிறைய பேர் சர்க்கரை நோய் வரும்போது கிட்னி நோய் வரதையும், கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சர்க்கரை நோய் வேகமாக வரதையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ இது ஏற்படுறதுக்கு கிரகாச்சாரமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சனி,
ம்.
அதே போல் குரு.
ஓகே.
சரிங்களா? உங்களுக்கே தெரியும், சுக்கிரன், இந்த மூணு பேர் அவங்களுடைய ஸ்தானங்கள் மாறி இருக்கும்போது, அவர்களுடைய பார்வைகள் மாறும்போது ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தான் இந்த சிறுநீரக பாதிப்பு. பட்டு கருட புராணத்தில் பார்த்தோம்னா சிறுநீரக பாதிப்பு யாருக்கெல்லாம் ஏற்படக்கூடும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் வந்து தாய் தந்தையருக்கு தேவையான பணிவிடைகளை செய்யாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுக்காம இருக்காங்களோ, பெற்றோர்கள் தான் கொடுக்காம இருக்காங்களோ, யாரெல்லாம் குழந்தைகளுக்கு தேவையான கர்மங்களை செய்யாமல் இருக்காங்களோ, ஒரு ஃபாதராக அவங்க குழந்தைகளுக்கு என்ன செய்யணுமோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் செய்யாமல் இருக்காங்களோ, நாலாவது யாரெல்லாம் பொது சொத்தை திருடி சாப்பிடுகிறார்களோ, இல்லை நீங்கள் ஒரு இடத்த குத்தகைக்கு எடுக்கிறீங்க, கோவில் இடத்த குத்தகைக்கு எடுக்கிறீங்க, பட் இந்த பணத்தை கோவிலுக்கு கொடுக்கணும், யாரெல்லாம் அதுக்கு கொடுக்காம இருக்காங்களோ இவர்களுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படும்.
ம். ம். அவங்களும் ஒரு பெற்றோர்கள் தான். ம். ம். Okay sir.
சரிங்களா? இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த நாளுமே இன்றைக்கி சமூகத்தில் நம்ம பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயம்தான்.
ரொம்ப கேஷுவலான விஷயம்.
அதனால தான் கிட்னி பேஷண்ட்ஸ் இன்றைக்கி அதிகமாகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா சார்.
ஸோ இந்த கிட்னி நோய் இருக்குது, இப்போ எந்த கோவில் போகலாம்?
ம்.
திருச்சி அருகில் இருக்கக்கூடிய ஊட்டத்தூர் கோவில்.
ஊட்டத்தூர்.
இந்த கோவில் பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யுனிக்கான ஒரு கோவில்.
ஓகே. முதன் முறையாக கேள்விப்படுறேன் சார்.
இந்த இந்த ஊட்டத்தூர் கோவிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய நடராஜர் பஞ்சநாத கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கற்களால் ஆனவர். இந்த பஞ்சநாத கல் அப்படிங்கிறது இன்னைக்கு பூமியிலே இல்லாத கல்.
ஓ.
எப்படி திருப்பதி வெங்கடாச்சலபதியோட கல் எத்தனை லட்சம் வருஷம் பழமையானதுன்னு தெரியாமல் இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணுறோமோ, அந்த மாதிரி இந்த பஞ்சநாத கல் இன்றைக்கு இந்த பூமியிலேயே இல்லாத அதிசயமான ஒரு கல்.
Okay sir.
சரிங்களா? ஸோ இந்த ஊட்டத்தூர் கோவிலோட விசேஷம் என்னென்னா, சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு ஸ்தலம் அது. அதே போல் அந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலே அந்த அங்கே வந்து உங்களுக்கு வெட்டிவேர் மாலை கொடுப்பாங்க.
ம்.
நீங்களும் எடுத்துகிட்டு போகலாம். அந்த சுவாமிக்கு சாத்திட்டு அந்த வெட்டிவேர் மாலை உங்களுக்கு கொடுப்பாங்க. பொதுவான பழக்கம் முன்னாடி எப்படி இருக்கும்னா, அங்கே போய் ஒரு இரவு தங்கணும்.
ம்.
அந்த மாலையை வந்து இரவு பூஜைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த நடராஜருக்கு அந்த மாலையாக போட்டுட்டு காலையில் அந்த மாலையை உங்ககிட்ட கொடுப்பாங்க. நாற்பத்தெட்டு முடிச்சுகளோடு நீங்கள் கொண்டு போகணும்.
ம்.
அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முடியும் போது உங்களுக்கு அந்த ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு மாலையை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துலேருந்து உங்களுக்கு தீர்த்தம் கொடுப்பாங்க. அதை ஒரு கேனில் நீங்கள் கொண்டு வரலாம். இந்த பியூட்டி பாருங்கள். பொதுவாக நம்ம தண்ணி எடுத்தால் எத்தனை நாளைக்கு நல்லாயிருக்கும்? கொஞ்சம் நாளைக்கு தானே நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார்.
ஆனால் அந்த பிரம்ம தீர்த்தம் நாற்பத்தெட்டு நாளைக்கு கெடாது.
ஓ.
நீங்கள் கேன்லேயே கொடுத்துருவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு டெய்லி ஒரு ஐம்பது மில்லி தண்ணீர் எடுத்து இந்த வெட்டி வேரை ராத்திரி போட்டு வச்சுட்டு காலையில் அந்த தண்ணீரை குடிச்சிங்கன்னா இதுதான் நாற்பத்தெட்டு நாள் அந்த சிறுநீரக கற்கள், சிறுநீரக நோய்கள், கிட்னி ஃபெயிலியருக்குள்ள பரிகாரம்.
ஓ.
இப்போ வந்து யாரும் மாலையை போட்டு கொடுக்கறதில்ல. இப்போல்லாம் காலம் மாறி போனதுனால பிரம்ம தீர்த்தம் உங்களுக்கு அங்கே கொடுப்பாங்க.
ம்.
அது வந்து உள்ள கிணறுலேருந்து போர் போட்டு எடுத்து சுத்திகரிக்கப்பட்ட நீராக அந்த நீரை உங்களுக்கு கொடுக்குறாங்க. எப்படி வந்து நம்ம மெக்காலேருந்து அந்த நீர் வந்து புனித நீராக நமக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி இங்கேருந்து நமக்கு அந்த நீர் கிடைக்குது. அந்த மாலை வெட்டிவேர் மாலை கொடுக்குறாங்க.
ம்.
அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை சாப்பிட்லாம். ஸோ சிறுநீரக நோய்கள், கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற சிறுநீரக நோய்கள் தீர நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் வந்து ஊட்டத்தூர்.
ஓ.
திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. வேப்பூர்னு ஒரு இடம் இருக்கும் திருச்சிக்கு முன்னாடி. வேப்பூர்லேருந்து இடது பக்கம் போனீங்கன்னா, உள்ளே போனீங்கன்னா ஊட்டத்தூர்னு இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். அதுவும் இந்த பஞ்சநாத கற்களாலான அந்த நடராஜ பெருமாளை பார்க்கும்போதே ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருக்கும். ரொம்ப அழகான கோவில்.